சிட்டி சொன்னதை அதை கரெக்டாக செஞ்சு முடிச்சிடுறாங்க இங்கே ரோஹிணி. சிட்டிக்கு அனுப்பப்பட்ட அந்த வீடியோ சிட்டியான அண்ணன் நம்பர் மூலமாக எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் வர இதை பார்த்து மொத்த குடும்பம் அதிர்ச்சியாக எங்கள் விஜய சத்தம் போட்டு நிற்கிறாங்க. உன் குடும்பம் இப்போவே இந்த நிமிஷமே இங்கே வந்து நின்னாகணும் அப்படின்னு சொல்ல இங்கே எல்லாருமே ரொம்ப அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசினாலும் இங்கே முத்து மீனா ரொம்ப பாயிண்ட் பிடிச்சி பேசினாலும் இங்கே விஜயா கிட்டையும் ரோஹிணி கிட்டையும் ஆனால் விஜயா அதெல்லாம் காதில் வாங்காமல் இங்கே உன்னுடைய மொத்த குடும்பமும் என் கண்ணு முன்னாடி இப்போ இங்கே வந்து நின்னே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. வேற வழி இல்லாமல் இங்கே தன்னுடைய அம்மா தம்பியை வந்துட்டு வீட்டுக்கு ஃபோன் போட்டு வர சொல்ல, என்னடி மீனா இதுவும் பிரச்சனையான்னு சொல்லி கேட்குறாங்க. நீ முதல்ல வாமான்னு சொல்லி இங்கே ஃபோனை வச்ச கையோட இங்கே சத்யாவையும் கூட்டிக்கிட்டு நேராக அவங்க அம்மா வந்து நேராக வீட்டுக்கு வந்துடுறாங்க. வாங்க வாங்க, உங்களுக்காக தான் நாங்கள் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், வாங்க அப்படின்னு சொல்லி இங்கே உள்ளேயும் கூப்பிடுறாங்க. விஜயா உள்ளே வந்து நிற்கிறவங்க என்ன சம்மந்தி என்னாச்சு எதுவும் பிரச்சனையான்னு சொல்லி கேட்கும்போது, பிரச்சனை எப்பயுமே உங்கள் குடும்பத்தால் தானே வருது, உங்கள் குடும்பத்தால் பிரச்சனை வராமல் இருந்தால் தான் நல்லா இருக்கும். ஆனால் என்னைக்கு உங்கள் வீட்டில் நாங்கள் காலடி எடுத்து வச்சோமோ சரி, இப்போ வரைக்கும் பிரச்சனைக்கு பஞ்சமே இல்லாமல் போயிட்டுருக்கு. ஒவ்வொரு நாளும் பிரச்சனை ஒன்று இந்த மீனானால வருது, அப்படி இல்லையா உங்கள் குடும்பத்தில் இருக்க யாராவது ஒருத்தவங்களால பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கு. ஏங்க ஏங்க உங்கள் குடும்பம் இப்படி இருக்கு? உங்கள் புருஷன் உங்களை விட்டுட்டு போனதுலேருந்து ஏன் உங்களுக்கு வருமானம் இல்லையான்னு நின்று பூக்கட்டி சம்பாதிக்கிறேன் சம்பாதிக்கிறேன்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்றீங்க. ஆனால் என்னடானா என்னுடைய 1 லட்ச ரூபா பணத்தை திருடி தான் உங்கள் குடும்பமே ஓடிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன பேச்சு பேசுறீங்க, உங்களுடைய 1 லட்ச ரூபா பணத்தை அப்படின்னு இங்கே வந்து சத்யா கேட்க, அதுக்கு இங்கே முத்துவை பார்க்குறாங்க. முத்து எதுவுமே பேசாமல் நின்றுட்டு இருக்க, எல்லாம் இவருடைய வேலையாக தான் இருக்கணும், ஃபோனில் இந்த வீடியோவை எப்படியாவது காட்டியிருப்பாரு அதனால தான் அப்படின்ற மாதிரி நினச்சி ரொம்ப கோவப்படுறாங்க. டேய் சத்யா என்னடா பண்ணி வச்சிருக்க நீ, எதுக்காகடா எங்கள் அத்தையோட பணத்தை திருடணும்னு சொல்லி எல்லாரும் முன்னாடி எங்கள் சத்யாவை மீனாவே போட்டு அடிக்கிறாங்க. ஏண்டி அடிக்கிற விடுறே விடுறேன்னு சொல்லும்போது உண்மையை சொன்னதும் அம்மாவும் சேர்த்து 4 அடி கொடுக்குறாங்க சத்யாவை. அம்மா விடுமா, அந்த பணத்தை என்னமோ நான் எடுத்துட்டு வந்து நம்ம குடும்பத்துக்காக செலவு பண்ண மாதிரி இவங்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க, நீங்களும் அதை கேட்டு என்ன அடிச்சிட்டு இருக்கீங்க, அந்த பணத்தை தான் இவர்கிட்ட கொடுத்துட்டேன்ல அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் எங்க விஜயாவும் சரி, அப்போ நீ திருடுனது உண்மை, திருடுனது மட்டும் இல்லாம இங்க வந்து நின்றுகிட்டு அந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்டேன்னு திமிரா வேற பேசுறியான்னு சொல்லி இங்க வந்துட்டு கேள்வி கேட்கறாங்க. ஆமா நான் இதுல திமிரா பதில் சொல்லித்தானே ஆகணும், அந்த பணத்துல இருந்து 1 ரூபாய் காசு நான் எடுத்து செலவு பண்ணவே இல்லை, நீங்க என் மேல அன்னைக்கு திருட்டு பட்டம் கட்டினதுனால தான் அந்த பணத்தை திருடணுன்றதுக்காக நான் திருடினே தவிர அந்த பணத்தை செலவு பண்றதுக்காக இல்லை, அதான் அந்த பணத்தை நான் திருப்பி கொடுத்துட்டேன்ல அப்படின்னு சொல்றாங்க. எப்படா திருப்பி கொடுத்த, திருடுன அடுத்த நாளே கொண்டு வந்து கொடுத்தியான்னு. இல்ல எத்தனை மாசம் ஆனிச்சு அப்படின்னு சொல்றாங்க. எத்தனை மாசம் ஆனாலும் அந்த பணத்தை நான் கொடுத்தேனே இல்லையா, அதுதான் உண்மை, அதை தான் நீங்க பார்க்கணும் அப்படின்னு எங்க சத்யாவும் சொல்ல, எங்க சத்யாவுக்கும் இடையில எங்க விஜயாவுக்கும் இடையில பெரிய வாக்குவாதமே ஏற்படுது. அன்னைக்கு உன்னை இந்த வீட்டில் எல்லாரும் அவமானப்படுத்தினாங்க அசிங்கப்படுத்தினாங்கன்னு சொல்லி உங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே இங்க உள்ளவங்க மேல கோவப்பட்டாங்க, ஆனா நீ பண்ணிருக்க வேலை என்ன சத்யா அப்படின்னு சொல்லி சத்யாவை வந்துட்டு கேள்வி கேட்கிறாங்க ரோஹிணி. ஆனாலும் கொஞ்சம் அடங்கியே தான் நிக்கிறாங்க. ஏன்னா சத்யா கிட்ட கேள்வி கேட்க போனா நம்ம சிட்டிகிட்ட வாங்கின கடனை பத்தி இந்த சத்யாவுக்கு எதுவும் தெரிஞ்சிருக்குமோ, சத்யா மூலமா நம்ம வாங்கின கடனை பத்தி வீட்டுல எதுவும் சொல்லிடுவானோ அப்படின்னு நினைச்சு கொஞ்சம் பயப்படுறாங்க. அதனால எங்க ரோஹிணி அந்த அளவுக்கு எதுவுமே பேசாம அமைதியாக தான் நின்றுட்டு இருக்காங்க.
அப்போதான் இங்க வந்துட்டு மீனாவை பார்த்து கேள்வி கேட்குறாங்க, உன்னுடைய திருட்டு குடும்பத்தோட நீயும் சேர்த்து இப்போ வெளியில போற, இந்த வீட்டில் நீயும் இருக்கக்கூடாது, இந்த வீட்டில் நீ இருந்துக்கிட்டு யார் யார்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குன்னு உன் தம்பிக்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லுவேன், அவனும் அந்த வீட்டிலேருந்து அந்த பணத்தை எப்படா வெளியில எடுத்துட்டு வருவாங்க, எப்படா நம்ம திருடலான்னு இப்படி காக்க போல காத்துக்கிட்டே இருப்பான். அதுக்கு நீ இந்த வீட்டில் இருந்தால் தானே இதெல்லாம் நடக்கும், இந்த வீட்டில் இருந்து இருந்து இந்த பணத்தெல்லாம் கொண்டு போய் உன் குடும்பத்தில் சேர்க்கணும், அது தானடி உன்னோட எண்ணம், முதல்ல நீ இந்த குடும்பத்தை கூட்டிகிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு சொல்லும்போது இங்கே விஜயாவை வந்து ரொம்ப ஆச்சரியத்தோட மீனா பார்த்துட்டே இருக்க. என்ன சம்மந்தி, அவன் தான் தப்பு பண்ணதுக்காக அந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்டான்ல, திரும்ப எதுக்காக இங்கே மீனா மேலே பழி போடுறீங்க, மீனாவை எதுக்காக வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லும்போது, உங்க குடும்பத்துல இப்ப வரைக்கும் பொண்ணு எடுத்துட்டு வந்தல்ல அதுவே மிகப்பெரிய பாவம், அப்படி இந்த முத்துவுக்கும் இவன் கூட தான் இருக்கணும்னா இவனும் இந்த வீட்டை விட்டு வெளியில போகட்டும், யார் வேண்டான்னு சொன்னான்னு இங்க விஜயா கேட்கும்போது அதுக்கு அண்ணாமலை சொல்றாங்க, இங்க பாரு, என்ன இருந்தாலும் சத்யா பண்ணது தப்பு தான், ஆனா செஞ்ச தப்பை நினைச்சு வருந்தி அந்த பணத்தை அவன் திருப்பி கொடுத்துட்டான், அதை நினைச்சு சந்தோஷப்படணுமே தவிர அவன் திருடி செலவு பண்ணிட்டான், அதுக்காக இங்க மீனாவையும் அனுப்புறது முத்துவையும் அனுப்புறது ரொம்ப பெரிய தப்புன்னு சொல்லும்போது, நீங்க என்னைக்கு மீனாவை விட்டு கொடுத்துருக்கீங்க, இல்ல முத்துவை தான் விட்டு கொடுத்துருக்கீங்க, எப்போதுமே உங்களுக்கு சப்போர்ட்டா தானே நிப்பீங்கன்னு சொல்லும்போது உடனே முத்து சொல்றாங்க, ஆமாப்பா நாங்களே இந்த வீட்டை விட்டு வெளியில போறோம், ஆனா அதே நேரம் இந்த வீட்டுக்குள்ள ஒருத்தன் உள்ள வரும்பொழுது அம்மா மேல சத்தியம் பண்ணிட்டு வந்தானே, அவனும் திருட்டு பையன் தானே, 27 லட்ச ரூபா பணத்தை எடுத்துட்டு போனவன் அந்த பணத்தை திருப்பி கொடுக்குறேன்னு பொய் சொல்லித்தானே வந்தான், அப்படி பார்க்கையில அவன் அந்த பணத்தை இந்த மாதிரி திருப்பி கொடுக்கவே இல்லையே, இங்க சத்யாவாவது அந்த 1 லட்ச ரூபா பணத்தை என்கிட்ட கொடுத்துட்டான், அதை கொண்டு வந்து நானும் உங்ககிட்ட கொடுத்துட்டேன், அப்படி பார்க்கையில இந்த வீட்டுல இருக்கிறதுக்கான உரிமை எங்களுக்கு இருக்கு, ஆனா இந்த வீட்டுல இருக்கக்கூடாது அப்படின்ற சொல்ற உரிமை எங்க அம்மாவுக்கும் இல்லை, நியாயமா பார்த்தா இந்த வீட்டை விட்டு வெளியில போகணும்னா அது பார்லர் அம்மாவும் மனோஜும் மட்டும்தான் சொல்றாங்க. என்னடா இதுதான் சாக்குன்னு வச்சு என் பையனை வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும்னு நினைக்கிறியான்னு எங்க விஜயா கேட்க அதுக்கு முத்துவும் சொல்றாங்க, அப்போ இதை காரணம் காட்டி என்னையும் மீனாவையும் வீட்டை விட்டு வெளியில அனுப்பலாம் அப்படி இப்படின்றதான் உங்களோட எண்ணமானு திரும்ப அதே வார்த்தையை கேட்கும்போது எங்க விஜயாவுக்கு பதில் இல்லை. உடனே எங்க சத்யா சொல்றாங்க, என்னமோ நீங்க பெரிய யோக்கிய மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு எங்க சத்யா கோவப்பட, டேய் வார்த்தையை அளந்து பேசுறான்னு எங்க முத்து வந்து தன்னுடைய அம்மாவுக்கு சப்போர்ட்டா பேசுறாங்க. என்ன இருந்தாலும் தன்னுடைய அம்மாவை விட்டு கொடுக்காம நான் உண்மையை தானே சொல்றேன், என்னமோ 1 லட்ச ரூபா பணத்தை திருடிட்டான் திருடிட்டான் செலவு பண்ணிட்டான்னு சொல்றீங்க, அந்த பணத்தை செலவு பண்ணாம தானே உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்தேன், நான் திருடினது தப்பு தான், ஆனா அதை தூண்டி விட்டது நீங்க, அதுக்காக நீங்க ஃபீல் பண்ண போறதும் கிடையாது. ஆனா அதே நேரம் எங்க கல்யாணத்துக்கு முன்னாடி வீட்டுல இருக்கவங்க யாருக்குமே தெரியாம 1 லட்ச ரூபா பணம் வரதட்சணையா வேணும்னு கேட்டு எங்க வீட்டுல வந்து நின்ன கையோட வாங்கிட்டு போனீங்களே, அப்போ நீங்க என்ன, நீங்க வீட்டுக்கு தெரியாம செஞ்ச இந்த செயலுக்கு பேரும் திருட்டு தானே அப்படின்னு சொல்லி இங்க சத்யா வந்துட்டு இந்த உண்மையை போட்டு உடைச்சதுமே இதை கேட்ட எங்க விஜயா ஆடி போய் நிக்கிறாங்க. என்ன விஜயா இதெல்லாம் சொல்லி அப்பதான் அண்ணாமலைக்கு விஷயம் தெரிய வருது. அண்ணாமலை எங்க விஜயாவை பாக்குறாங்க. விஜயாவுக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. டேய் என்னடா சொல்றேன்னு அப்பதான் முத்துவும் இங்க வந்து சத்யாவை பார்த்து கேட்க, ஆமா இந்த விஷயம் இப்ப வரைக்கும் யாருக்குமே தெரியாது, சொல்ல வேண்டான்னு எங்க அம்மாவும் என் கையை கட்டி போட்டுட்டாங்க, இல்லைன்னா இந்த விஷயத்த நான் எப்போதோ சொல்லியிருப்பேனே அப்படின்னு சொல்லும்போது மீனாவுக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியமா இருக்கு. அதே போல இங்க நிக்கிற விஜயாவுக்கு அப்படியே கதி கலங்கி நின்னுட்டு இருக்காங்க.
ஆண்டி இப்படிப்பட்ட வேலையை வேற பார்த்துருக்காங்களான்னு ரோஹிணிக்கு அப்பதான் தெரிய வருது. இந்த விஷயத்த காரணம் காட்டி இதுங்க ரெண்டையும் வீட்டை விட்டு வெளியில அனுப்பலான்னு பார்த்தா இந்த ஆண்டி கோவப்பட்டு காரியத்தை கெடுத்துட்டாங்க. சத்யாவை இங்க வர வச்சு அவமானப்படுத்துறேன்னு சொல்லி கடைசியில இவங்க பண்ண தப்ப இங்க சத்யா போட்டு உடைச்சிட்டான் அப்படின்னு நினைச்சு நாம போட்ட பிளானும் சிட்டி போட்ட பிளானும் சொதப்பல் ஆயிடுச்சுன்னு எங்க ரோஹிணி பயங்கர வெறியில கவலையில இருந்துட்டு இருக்க. அப்பதான் முத்துவே கேக்குறாங்க, என்ன மீனா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மீனாவுக்கும் எதுவுமே புரியல. அப்படியே இங்க தன்னுடைய அத்தை வந்து பார்த்துட்டே இருக்காங்க. உடனே இங்க முத்து வந்து கேட்குறாங்க, என்னத்த இதெல்லாம் நடந்துச்சா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இதோ இவங்களும் அந்த பார்வதி ஆண்டியும் தான் எங்கள் வீடு தேடி வந்தாங்க. வீடு தேடி வந்து வரதட்சணையா 1 லட்ச ரூபா பணம் கொடுத்தே ஆகணும், அப்பதான் கல்யாணம் நடக்கும்னு வேற சொல்லிட்டாங்க. வேற வழி இல்லாம எங்க அம்மா அங்கேயும் இங்கேயும் கடனை உடனே புரட்டி அந்த நகை பணத்தை கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஏன் இதெல்லாம் இந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது எங்க முத்து வந்து ரொம்ப அதிர்ச்சியில எங்க தன்னுடைய அம்மாவை பார்க்க விஜயாவை பார்த்து அண்ணாமலை முறைக்கிறாங்க. இப்போ இவ்வளோ நேரம் வாய்க்கிலேயே பேசுனீங்க, இப்போ பேசுங்க பார்க்கலாம். 1 லட்ச ரூபா பணத்தை நான் திருடிட்டதா சொன்னீங்க, நான் திருடின பணத்தை திருப்பி கொடுத்துட்டேன், அதுக்கான காரணம் விளக்கம் எல்லாத்தையும் உங்ககிட்ட கொடுத்துட்டேன். வரதட்சணை வாங்குறது சட்டப்படி குத்தம்னு இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா இப்பெல்லாம் எங்க அங்கேயும் எங்கேயும் சில இடங்கள்ல நடக்க தான் செய்யுது. எங்க வீட்டுல பணம் காசு நகை இது எதுவுமே இல்லைன்றதுக்காக தானே இந்த வீட்டுல எங்க அக்காவை வச்சு கொடுமைப்படுத்திட்டு இருக்கீங்க, வீட்டு வேலைக்காரி போல நடத்திட்டே இருக்கீங்க. மற்ற ரெண்டு மருமகளையும் எப்படி நீங்க தாங்கு தாங்கு தாங்குறீங்கன்னு எனக்கும் நல்லா தெரியும். நானும் பொறுமையா தான் போவேன். எங்க அக்காவுக்குன்னு கேட்கறதுக்கான கேள்வி எங்க அக்காவுக்குன்னு கேட்கறதுக்கு நான் இருக்கேன் அப்படி நீங்க சத்யா வந்துட்டு நெஞ்சு நிமித்திக்கிட்டு நிக்க இதை பார்த்து எங்க விஜயாவுக்கு பதிலே சொல்ல முடியல. என்னடா அப்படியே பிளேட்டை மாத்தி போடுறியா, நான் என்ன கேட்டுக்கிட்டு இருக்கேன் நீ என்னடா பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது எல்லாமே ஒண்ணுதான், வீட்டுக்கு தெரியாம எங்க நீங்க வரதட்சணை பணம் 1 லட்ச ரூபாய் வாங்கியிருக்கீங்க, இதை பத்தி நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமே, கொடுக்கவா? எங்க அக்காவை வரதட்சணை கொடுமை பண்றீங்க, வரதட்சணை கொடுமை பண்ணி தினமும் அவளை வந்துட்டு வேலை வாங்குறீங்க, கஷ்டப்படுத்துறீங்கன்னு ஏதாவது ஒரு வகையில நான் உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன ஆகும் சொல்லுங்க, கூண்டோட தூக்கி போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லும்போது இங்க அண்ணாமலைக்கும் பேச முடியல, முத்துவுக்கும் பேச முடியல. ஏ என்னடா பேசுற அப்படின்னு இங்க வந்துட்டு மனோஜ் வந்துட்டு அப்படியே ஏறெடுத்து பார்க்க, நீங்க நிறுத்துங்க, இந்த வீட்டுல நீங்க ஏதோ பெரிய யோக்கிய மாதிரி ஒழுங்கு மாதிரி என்கிட்ட கேள்வி கேட்க வரீங்க, நானாவது 1 லட்சம் தான் திருடினேன், ஆனா நீங்க 27 லட்ச ரூபாய் கல்யாணத்துக்கு முதல் நாள் எங்க அக்காவை விட்டுட்டு ஓடும்போது 27 லட்ச ரூபாய் பணத்தோட தானே ஓடுனீங்க, அப்போ அதை விட பெரிய திருட்டை தானே நீங்களும் செஞ்சிருக்கீங்கன்னு சத்யா திரும்ப கேள்வி கேட்கறாங்க. சத்யாவோட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம தலை குனிஞ்சு மனோஜ் ரோஹிணி ரெண்டு பேருமே நின்னுட்டு இருக்க எங்க விஜயாவை பாக்குறாங்க முத்துவும். என்னம்மா என்ன இதெல்லாம், 1 லட்ச ரூபா பணத்தை வாங்குனீங்களா? எங்க மீனா மட்டும் தேவையில்ல, மீனோட குடும்பத்தை மட்டும் தேவையில்ல, அவங்கள அசிங்கப்படுத்தணும், ஆனா அவங்க கிட்ட இருந்து பணம் மட்டும் வரணும், என்ன இதெல்லாம் அசிங்கமா இல்ல உங்களுக்கு கொஞ்சம் கூட? இப்படி பணத்தை வாங்கி செலவு பண்ணிட்டு சந்தோஷமா இதே வீட்டுல இருந்துகிட்டு மீனாவை ஒவ்வொரு நாளும் கேள்வி கேட்கறதும் அசிங்கப்படுத்துறதுக்கும் இந்த வீட்டுல வேற யாராவது உங்களுக்கு பணம் கொடுத்துருக்காங்களா? மீனாவை பார்த்தாலே உங்களுக்கு கசக்குது, ஆனா மீனா வீட்டுல இருந்து வர பணம் மட்டும் உங்களுக்கு இனிக்குதோ அப்படின்னு எங்க முத்துவன் கேள்வி கேட்க, என்ன விஜயா, இங்க முத்துவும் மீனாவும் உன்னை பத்தி பேசினதுனாலதான், உனக்காக இறக்கப்பட்டு அவங்க என்கிட்ட வந்து நின்னதுனாலதான் உன்கிட்ட பேசினேன். ஆனா அதை தப்புன்னு இப்ப நீ எங்களுக்கு புரிய வச்சிடுச்சுல, ஆனா அதெல்லாம் தப்புன்னு இப்ப நீ எங்களுக்கு புரிய வச்சுட்டலன்னு சொல்லி எங்க அண்ணாமலையும் சொல்றாங்க. அண்ணாமலை சொன்னதுமே எங்க என்னங்க அப்படின்னு சொல்லும்போது, இனிமே என்கிட்ட நீ ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது, அதை நீ எனக்கு தப்புன்னு புரிய வச்சுட்ட அதுவே போதும். நீ பண்ண இந்த மாதிரியான ஒரு கேவலமான விஷயத்த திரும்ப இந்த வீட்டுல இருந்து பண்ணிடாத. சம்மந்தி வீட்டுல இருந்து பணம் வாங்குறது ரொம்ப பெரிய தப்புன்னு நினைக்கிறவனா, அதுவும் மீனா வீட்டுல இருந்து வாங்கியிருக்க அவங்க குடும்ப சூழ்நிலை இருக்கிற காரணமும் உனக்கு தெரிஞ்ச பிறகும் எப்படி உன்னால அவங்க முன்னாடி போய் 1 லட்ச ரூபா பணம் வேணும்னு உன்னால நிக்க முடிஞ்சதுன்னு இங்க அசிங்கப்படுத்துறாங்க அண்ணாமலை. அண்ணாமலை கேட்கிற கேள்விக்கு விஜயாவுக்கு பதில் இல்லாம நின்றுட்டு இருக்க முத்துவும் கேட்குறாங்க. இங்க மீனாவை வந்துட்டு அப்படியே பார்த்துட்டே நிக்கிறாங்க. உடனே முத்து கேட்குறாங்க, அப்போ நீங்க இவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணிட்டு யாருக்குமே தெரியாம இந்த வீட்டுல இருந்துகிட்டு எங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருப்பீங்க. இப்போ உங்ககிட்ட இருந்து 1 லட்ச ரூபா பணத்தை திருடினது இங்க வந்து சத்யா தானே தெரிஞ்சதுனால சத்யாவை கூப்பிட்டு வச்சு சத்யாவோட குடும்பத்தை அசிங்கப்படுத்துறீங்க. ஆனா அவன் சரியாதான் கேட்குறான். என்ன இருந்தாலும் அவன் பண்ணது ஒரு பக்கம் தவறாவே இருந்தாலும் அவன் கேட்கிற கேள்வி சரிதான் அப்படின்னு சொல்றாங்க. உடனே சத்யாவும் சொல்றாங்க, என்ன இருந்தாலும் எங்க அம்மா கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக நான் ஏதோ ஒரு வகையில வேலை செஞ்சு அவங்களுக்கு நல்ல விதமா தான் அந்த பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்கேன். ஆனா இங்க உங்களை மாதிரி மற்றவங்களுடைய மனசை கஷ்டப்படுத்தி காயப்படுத்தி அவங்க கிட்டேருந்து அந்த பணத்தை கொண்டு வந்து கொடுக்கணுன்ற எண்ணமும் இல்லை. முக்கியமா உங்ககிட்டேருந்து திருடின பணத்தை நான் செலவு பண்ணவும் இல்லை. இதெல்லாம் சிட்டிக்கிட்டே தான் இருந்தது. சிட்டி மூலமா தான் இப்போ இந்த பணமும் உங்களுக்கு வந்திருக்குன்னு சொல்லும்போது இங்க ரோஹிணி ஒதுங்கியே தான் நிக்கிறாங்க சிட்டியை பத்தி பேசும் பொழுதெல்லாம். இதையெல்லாம் பார்த்த முத்துவுக்கு ஒரு பக்கம் சந்தேகம் வருது. ஏன்னா இங்க எப்போதுமே வாய்க்கிலேயே பேசுற ரோஹிணி இங்க சத்யா வந்ததோட அப்படியே ஒதுங்கி நிக்கிறதும் சிட்டியை பத்தி பேசும் பொழுது அவங்க முகம் மாறுவதையும் இங்க வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. சரி, அதை அப்புறம் பார்த்துக்கலாம்னு நினைச்சிட்டு இங்க முத்து தன்னுடைய அம்மாவை தான் திட்டுறாங்க. அதுக்கு இடையில எங்க அண்ணாமலை உள்ள போறவங்க தாங்கிட்ட முத்து கொடுத்த அந்த 1 லட்ச ரூபா பணத்தை எடுத்துட்டு வராங்க. இந்தாப்பா, இதை உன் கையாலேயே இங்கே நீ உன் சம்மந்தி அம்மாட்ட கொடுன்னு சொல்லும்போது அப்ப நீங்களே கொடுங்கன்னு சொல்றாங்க. இங்க சந்திரா பக்கத்துல போய் அந்த 1 லட்ச ரூபா பணத்தை கொடுக்க போகும் பொழுது இங்க விஜயா வந்து தடுக்கிறாங்க. என்னங்க நினைச்சிட்டீங்க, எதுக்கு இப்போ 1 லட்ச ரூபா பணத்தை திருப்பி கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது, நிறுத்து, என்கிட்ட இதுக்கப்புறம் எதுவும் பேசாத. நீ பண்ண தப்புக்கு தவறுகளுக்கு தான் இப்போ நம்ம குடும்பத்துல எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் எல்லாமே போயிட்டு இருக்கு. திரும்ப திரும்ப முத்து விஷயத்துல நீ பண்ண அதே தப்ப எங்க சத்யா விஷயத்துலயும் பண்ணிருக்க. அது மட்டுமா, எனக்கு தெரியாம இவங்க குடும்பத்துல இருந்து 1 லட்ச ரூபா பணத்தை வாங்கியிருக்க, இதெல்லாம் செஞ்சிருக்க. இன்னும் எத்தனை எத்தனை விஷயங்களை இந்த வீட்டுல நீ எனக்கு தெரியாம மறைச்சு வச்சிருக்கேன்னு தெரியல. ஆனா ஒவ்வொரு விஷயமா வெளியில வரும் பொழுது அதுக்கப்புறம் நான் உனக்கு கொடுக்க போற தண்டனை பயங்கரமா தான் இருக்கும். இப்பவே நான் பேச மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் நீ என்கிட்ட ஒரு வார்த்தை பேசாத. இவ கூட பேசலன்றதுக்காக என்கிட்ட நீங்க ரெண்டு பேரும் அவளுக்காக வந்து பேசுனீங்கன்னா அப்புறம் முத்து மகன் கூட பார்க்க மாட்டேன், உன் கூடவும் மீனா கூடவும் பேசாமலே போயிடுவேன்னு சொல்றாங்க. அப்ப என்னப்பா இதுன்னு சொல்லும்போது, நான் உன் கூட பேசணும்னு நினைக்கிறியா வேண்டாமான்னு எங்க அண்ணாமலை கேட்க, பேசணும்ப்பா அப்படின்னு எங்க முத்து வந்துட்டு ரொம்ப சோகமா சொல்லும்போது, அப்போ எங்க விஜயாவுக்காக என்கிட்ட யாரும் பரிஞ்சு பேசிட்டு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே எங்க விஜய் ஆடி போய் அப்படியே அதிர்ச்சியில நின்றுட்டே இருக்காங்க. அந்த 1 லட்ச ரூபா பணத்தை எங்க சந்திரா கையில வலுக்கட்டாயமா திணிக்க, மன்னிச்சிருங்கம்மா, நான் எனக்கு தெரியாம நடந்த விஷயத்துக்கு கண்டிப்பா நான் பொறுப்பாக முடியாது, மன்னிச்சிருங்கம்மா, இது எனக்கு தெரியாம இந்த வீட்டுல நடந்த ஒரு விஷயம், கண்டிப்பா இப்படி ஒரு விஷயத்தை இவ பண்ணிருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, நீங்களாவது என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்னு சொல்லும்போது, இல்லை சம்மந்தி, அன்னைக்கு என் மகளோட கல்யாணம் தான் முன்னாடி வந்து நின்னுச்சு, அவளோட கல்யாணம் நல்லபடியா நடக்கணுன்றதுக்காக தான் நானும் இந்த பணத்தை கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா நீங்க, நானும் நீங்க எவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னு தெரிஞ்சுதானே நான் எதுவுமே வேண்டாம், உங்க பொண்ணை மட்டும் என் குடும்பத்துக்கு அனுப்பி வச்சா போதும்னு சொன்னேன். மீனா ரொம்ப தங்கமான பொண்ணு, இந்த பணமெல்லாம் கொடுத்து அந்த உறவை நீங்க கொச்சப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அண்ணாமலை இப்படி பேசினது விஜயாவுக்கு செருப்படியா தான் இருக்கு. தலையை குனிஞ்சு நினைக்கிறாங்க. இங்க தன்னுடைய வீட்டுக்கு சம்மந்தி அம்மாவை வர வச்சு அவங்களை அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு அவங்க முன்னாடியே அண்ணாமலையாலையும் முத்துவாலையும் தான் அசிங்கப்பட்டு நிக்கிறத நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறாங்க. ரோஹிணி மனோஜ் எதுவுமே பேசாம அந்த இடத்துல இருந்து நைஸா விலகி ரூம்குள்ள போக எங்க முத்துவும் அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இங்க முத்து மீனா ரெண்டு பேருமே இங்க விஜயாவை முறைச்சு பார்த்துட்டு தான் உள்ள போறாங்க. அண்ணாமலை ஒரு வார்த்தை கூட பேசாம இருக்கிறது விஜயாவுக்கு வருத்தத்தை கொடுத்தாலும் இங்க நான் நினைச்சது எதுவுமே நடக்கலையே அப்படின்ற ஒரு வருத்தத்துல அங்க உள்ள போற ரோஹிணியும் இருந்துட்டு இருக்காங்க.